இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா டைஜஸ்டிவ் சிஸ்டமோட மூணாவது பாகம் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி ரெண்டு பாகம் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க இந்த மூணாவது பாகம் இதுல பாத்தீங்க அப்படின்னா சரியா அதுவும் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பார்த்தா இன்னும் நல்லா தெளிவா புரியும். ஓகேங்களா? லாஸ்ட் கிளாஸ்ல எதோட முடிச்சோம் அப்படின்னா லிவரோட முடிச்சோம். ஓகேங்களா? கல்லீரலோட முடிச்சோம். இன்னைக்கு வந்து என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா கணையம், சிறுகுடல், பெருகுடல் பார்க்க போறோம். இதோடைய இதோட வந்து digestive system முடிஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இறை இரைப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டொமக் வழியா எங்க கனெக்ட் ஆகும் அப்படின்னா வந்து சிறுகுடல்ல கனெக்ட் ஆகும். சிறுகுடல்ல இருந்து பெருகுடலுக்கு போகும். பெருங்குடல்ல இருந்து ரெக்டம் அப்படிங்கிற மலக்குடல் வழியாக ஆனஸ் வழியா மலவாய் வழியாக வெளியே வந்துரும். வேஸ்டேஜ் வந்து வெளியே வந்துரும் குடலால உறிஞ்சப்பட்டு. சரி, இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். கணையம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கணையம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பான்கிரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பான்கிரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்ன இருக்கு அப்படின்னா வந்து கணைய திட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாரி லாங்கர்ஹான் ஐஸ்லெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய லாங்கர்ஹான் திட்டுகள் வந்து காணப்படும். அந்த திட்டுகள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா alpha cell, beta cell, gamma cell அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு செல்கள் இருக்கு. அது எதை சுரக்கும் அப்படின்னா வந்து ஹார்மோன்ஸை சுரக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இதுல வந்து என்ன அப்படின்னா இதை மிக்சட் கிளாண்டுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வந்து இது ஹார்மோன்ஸை மட்டுமா சுரக்கும் அப்படின்னு பார்த்தா நொதிகளையும் கணையம் தான் சுரக்கும். என்ன நொதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? அப்ப நொதிகள் ஹார்மோன் இது ரெண்டையும் சுரக்கிறதுனால இதை மிக்சட் கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எண்டோக்ரைன் கிளாண்ட்ல வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எண்டோக்ரைன் எக்ஸோக்ரைன் ரெண்டு கிளாண்டாவும் இது செயல்படுது. அதனால இதை மிக்சட் கிளாண்டுன்னு சொல்றாங்க. சரி, உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இது யா கணையத்துல லாங்கர்ஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதை டிஸ்கவர் பண்ணது யாரு அப்படின்னா லாங்கர்ஹான் அப்படிங்கிறதான் டிஸ்கவர் பண்ணாரு. அதனாலதான் வந்து இத லாங்கர்ஹான் ஐஸ்லெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு இலை மாதிரி இருக்கும், ஒரு இலை ஷேப்ல இருக்கும். ஓகேங்களா? எந்த சைடு இருக்கும் அப்படின்னா வந்து ஸ்டொமக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல இருக்கும், ரைட் சைட்ல லிவர் இருக்கும். ஓகேங்களா? A leaf like structure that is present dorsal side of the stomach, ஸ்டொமக்கோட பின் பகுதியில காணப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. Pancreas also called as a mixed glandன்னு சொல்றாங்க. முன்னாடி சொன்னா ஏன் அப்படின்னா வந்து எக்ஸோகிரைன் கிளாண்டாவும் செயல்படுது, எண்டோகிரைன் கிளாண்டாவும் செயல்படுது. ஓகே, இந்த கிளாண்ட் எக்ஸோகிரைன் கிளாண்டா செயல்படும் போது நமக்கே தெரியும் எக்ஸோகிரைன் கிளாண்ட்ல என்சைம்ஸ் வந்து சுரக்கும். எண்டோகிரைன் கிளாண்டா செயல்படும் போது இது என்ன சுரக்கும் அப்படின்னா ஹார்மோன்ஸை சுரக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பான்கிரியாஸ் அப்படிங்கிறது செக்ரீட் பான்கிரியாட்டிக் ஜூஸை வந்து செக்ரீட் பண்ணுது. இப்போ லிவர் வந்து என்ன பைல் ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூட பித்த நீரை சுரக்குது. பான்கிரியாஸ் வந்து கணைய நீரை சுரக்கும். ஓகேங்களா? இதோடைய பிஹெச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்.
இதோடைய பிஹெச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும். ஓகேங்களா? இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து எயிட் பாயிண்ட் டூ வரலும் இருக்கும். அப்போ இது அசிடிக்கா பேசிக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேசிக் நேச்சர்ல தான் இருக்கும். அதே மாதிரி லாங்கர்ஹான் ஐஸ்லெட்ஸ் வந்து இல்லை மூணு செல்கள் காணப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடி சொன்னோம். Alpha cell, beta cell, gamma cell இல்லைன்னா டெல்டா செல்னு சொல்றாங்க. ஆல்பா செல் எதை சுர சுரக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குளுக்கஹான் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கும். குளுக்கஹானோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல பிளட் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த ஓட்டத்துல சுகரோட லெவல் வந்து அதிகமாகும் போது, அதாவது சாரி சுகரோட லெவல் வந்து குறையும் போது லிவர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க கிளைகோஜனை குளுக்கோஸா மாத்தி பிளட் ஸ்ட்ரீம்ல கரைக்கிற வேலையை செய்யக்கூடியதுதான் வந்து இந்த ஆல்பா செல். பீட்டா செல் எதை சுரக்கும் அப்படின்னா இன்சுலின். இன்சுலின் வந்து என்னன்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும் போது, குளுக்கோஸ் லெவல் அதிகம் அதிகரிக்கும் போது அதை குறைக்கக்கூடிய வேலையை செய்யறதா இன்சுலின். டெல்டா செல் அப்படின்னு சொல்லும்போது ஜொமட்டோஸ்டாட்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு செல்களும் சுரக்கக்கூடிய குளுக்கோஹான் இன்சுலின் ஹார்மோனை ரெகுலேட் பண்ற வேலையை இது செய்யுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கணைய நீர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கணைய நீர்ல என்ன இருக்கு அப்படின்னா இதுல நொதிகள் தான் இருக்கு. என்னென்ன நொதிகள் அப்படின்னா வந்து பான்கிரியாட்டிக் அமிலேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அமிலேஸ் வந்து நம்ம பார்த்தோம். எங்க அப்படின்னா சலைவரி கிளாண்ட் சொல்ல சுரக்கக்கூடிய சலைவரி அமிலேஸ் அப்படிங்கிறது ஒண்ணு பார்த்தோம். அது எதை உடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து கார்போஹைட்ரேட்டை பிரேக் பண்ற வேலையை செய்யும். இதுவும் வந்து என்னன்னா கார்போஹைட்ரேட் டைஜஸ்ட் பண்றது. லிப்பேஸ்னா நமக்கே தெரியும், பேர்லயே இருக்கு. லிப்பிட் அப்படின்னா ஃபேட்டு, லிப்பேஸ் அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா ஃபேட்டை டைஜஸ்ட் பண்ற வேலையை செய்யும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ட்ரைப்சின் அப்படிங்கிறது புரோட்டீனை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய வேலையை செய்யும். முன்னாடி வந்து ஒண்ணு பார்த்தோம். ஓகேங்களா? எதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்டொமக்ல பார்த்தோம். ஓகேங்களா? ஸ்டொமக்ல என்ன செல் அப்படின்னா சீஃப் செல் வந்து பெப்சின், ப்ரோரெனின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு என்சைம்ஸை சுரக்கும். அது வந்து எதுக்கு அப்படின்னா அதுவும் வந்து புரோட்டீனை உதைக்கும், பிரேக் பண்றதுக்கான வேலையை தான் செய்யும். அதே போலதான் ட்ரைப்ஸினும் புரோட்டீனை பிரேக் பண்ற வேலையை தான் செய்யுது. இங்க தமிழ்ல கொடுத்துருக்காங்க. தமிழ்ல என்ன பார்த்தோம்னா லாங்கர்ஹான் என்பவரால் தான் வந்து கணையம் அப்படின்னு சொல்லக்கூடியது லாங்கர்ஹான் திட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. வயிற்றின் முதுகு பக்கத்துலதான் வந்து இந்த இலை போன்ற அமைப்பு அமைப்பு தான் வந்து கணையம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கலப்பு சுரபின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது நாளமுள்ள சுரபியாகவும் செயல்படும், நாளம் இல்லா சுரபியாகவும் செயல்படும். நாளமுள்ள சுரபியாக செயல்படும் போது நொதிகளை சுரக்கும், நாளமில்லா சுரபியாக செயல்படும் போது ஹார்மோனை சுரக்கிறது. அதோடைய அந்த கணைய நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் கணைய நீர்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மூணு என்சைம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதோடைய பிஹெச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காரத்தன்மை வாய்ந்ததாக தான் இருக்கும். ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டாக தான் இருக்கும்.
அதே மாதிரி இது மேல வந்து கணையத்தோட மேற்பகுதியில லாங்கர்ஹான் திட்டுகள் காணப்படுது. இந்த திட்டுகள்ல தான் வந்து என்ன இருக்கு அப்படின்னா மூணு செல் இருக்கு. Alpha cell, beta cell, delta cell அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு செல்கள் இருக்கு. ஆல்பா செல் குளுக்கோகானை சுரக்கும், பீட்டா செல் இன்சுலினை சுரக்கும், டெல்டா செல் ஜொமட்டோஸ்டாட்டின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கும். இது மூணுமே ஹார்மோன். ஓகேங்களா? இது மூணும் என்சைம்ஸ். ஓகேங்களா? என்ன அப்படின்னா வந்து கணைய அமிலேஸ், லிப்பேஸ், கணைய நீர், இது மூணும் வந்து என்சைம்ஸ். கணைய அமிலோஸோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து கார்போஹைட்ரேட்டை செரிமானிக்கும். லிப்பேஸ் அப்படின்னா கொழுப்புகளை செரிமானிக்கும். ட்ரிப்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய நொதி வந்து புரதங்களை செரிமானிக்கும். கணைய நீர் வந்து நாள் ஒன்றுக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு சுரக்கும் அப்படின்னா வந்து ஒரு லிட்டர் சுரக்கும். இதே வந்து பித்த நீர் அப்படின்னா ஆறுநூறு டு ஏழுநூறு. இதே வந்து ஆஹ் சலைவரி அப்படின்னு சொல்லக்கூடிய சலைவா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றரை லிட்டர் வந்து சுரக்கும். பிக்சர் தான் கொடுத்துருக்காங்க. எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிறதுக்காக. கணையம் எப்படி இருக்கும்? ஒரு இலை போன்ற அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி பின்புறத்துல முதுகுப்புறத்தின் பின்புறத்துல இருக்கு. அதே மாதிரி பைல் டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த நாளமும் பேன், அதே மாதிரி லிவரோடைய இதுவும் வந்து லிவரோட டக்டும் சாரி பய லிவர் இல்ல லிவர் சுரக்கக்கூடிய பைல் ஜூஸ் வந்து கால் பிளாடர் வழியா பைல் டக்ட் வழியா உள்ள வரும். ஓகேங்களா? எங்க வரும்? அதே மாதிரி வந்து பான்கிரியாஸ்ல சுரக்கக்கூடிய பான்கிரியாட்டிக் ஜூஸும் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு இது ரெண்டும் போகும். பான்கிரியாஸ் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைட்ல இருக்கு, இலை போன்ற அமைப்புல இருக்கும். ஓகேங்களா? இதுல ஒண்ணும் இல்லை, இது பாத்துக்கிறதுக்காக கொடுத்துருக்கிறதா. சரி, அதுக்கடுத்து சிறுகுடல். சிறுகுடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செரிமானம் அப்படிங்கிறது மெயினா எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்டொமக்ல நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேங்களா? இதுல உறிஞ்சப்படுதலும் அப்சர்ப்ஷனும் அப்படின்னு சொல்லிட்டு most of the digestion and absorption வந்து எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன்ல தான் நடக்குது. ஓகேங்களா? ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா வந்து அதாவது இரைப்பையிலேருந்து டைரக்டா சிறுகுடல் வழியா, இதெல்லாம் சிறுகுடல், சிறுகுடல் வழியா பெருங்குடலை கனெக்ட் பண்ணும். ஓகேங்களா? சரி, இதுல பார்க்கலாம். இதுல பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஒரு சி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஓகேங்களா? இத சிறுகுடலுடைய ஆரம்ப பகுதி. ஓகேங்களா? வயிற்றையும் சிறுகுடலையும் கனெக்ட் பண்ற பகுதின்னு கூட சொல்லலாம். இதை டியோடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இலியம் அப்படிங்கிறது கடைசி பகுதி. ஓகேங்களா? அதோட இலியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? இங்க இருக்கு பாருங்க. இலியம் அப்படிங்கிறது சிறுகுடலையும் பெருங்குடலையும் கனெக்ட் பண்ற அமைப்பு. ஜீஜினம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடுவுல இருக்க பகுதியை வந்து ஜீஜினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கதான் செரிமானம், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நியூட்ரியன்ஸ் சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் உறிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து இந்த ஜீஜினம் அப்படின்னு சொல்ற பகுதியில தான் நடைபெறும். ஓகேங்களா? சுத்தி இருக்கிறது Large intestine. இந்த இடத்துல குடல்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பண்டிக்ஸ் இருக்கு. இந்த அப்பண்டிக்ஸ் வந்து ஒருவேளை நம்ம வந்து உணவுல என்ன அப்படின்னா வந்து அதிகமான பச்சை காய்கறிகள், அது அது கீரை வகை அதிகமா நம்ம ரொம்ப அதிக தேவையான அளவை விட அதிகமா எடுத்துக்கும் போது இந்த இடத்துல வந்து குடல்வால் வந்து வள வளர ஆரம்பிச்சிடும். குடல்வால் வளர ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வயிற்றுல பிரச்சனை வரும். அப்ப இது வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த அப்பண்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வெஸ்டீஜியல் ஆர்கன் அப்படின்னு சொல்றாங்க. வெஸ்டீஜியல் ஆர்கன் அப்படின்னா என்னன்னா ஒரு பயனற்ற உறுப்பு. இதனால நம்மளோட உடலுக்கு ஏதாவது பயனா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பயன் இல்லை. ஒருவேளை இது வளர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனையை வேணா தரும். Large intestine, sorry small இன்டெஸ்டைனே முடிக்கல. ஸ்மால் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது small intestine is the part of digestive சிஸ்டம்ல, செரிமான மண்டலத்துல ஒரு பகுதி தான் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன். அதே மாதிரி எங்க இருக்கு அப்படின்னா அதாவது பெருங்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது ஸ்டொமக் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறது எவ்வளவு லென்த்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு மீட்டர் லென்த்துக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து தாவரங்களை உண்ணக்கூடிய ஆஹ் மாடு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தாவரங்களை உண்ணக்கூடிய ஹெர்பிவர்ஸ்க்குலாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இன்டெஸ்டைன் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஏன்னா அது வந்து செல்லுலோஸை வந்து செரிமானம் பண்றதுக்காக ரொம்ப பெருசா இருக்கும் ஸ்மால் இன்டெஸ்டைன். ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து மூணா பிரிச்சுக்கலாம். டயக்ராம்ல பார்த்தோம்ல, டியோடினம், இந்த சி மாதிரி இருக்கக்கூடிய டியோடினம், நடுவுல இருக்கக்கூடிய ஜீஜினம், கடைசி பகுதியான இலியம். இலியம் தான் வந்து எதோட கனெக்ட் பண்ணும் அப்படின்னா லார்ஜ் இன்டெஸ்டைனோட கனெக்ட் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து smallest part of small intestine இருக்கிறதுலே வந்து ரொம்ப சிறிய பகுதி அப்படின்னா இந்த டியோடினம் தான். டியோடினம் தான் ஆரம்ப பகுதி. Both bile duct and pancreatic duct இது ரெண்டுமே எங்க அட்டாச் ஆயிருக்கும் அப்படின்னா டியோடினத்துல தான் அட்டாச் ஆயிருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. Most of the digestion and absorption, டைஜஷனும் அப்சர்ப்ஷனும் எந்த இடத்துல அந்த மூணு பகுதியில நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜீஜினத்துல தான் நடைபெறும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜீஜினம் வந்து எதை செக்ரேட் பண்ணுது அப்படின்னா மால்டேஸ், இது வந்து சுக்ரேஸ்ன்னு மாத்திக்கோங்க, லாக்டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நொதிகளை சுரக்கும். ஓகேங்களா? மால்டேஸ், சுக்ரேஸ், லாக்டேஸ். அதாவது மால்டோஸை பிரேக் பண்றது மால்டேஸ், சுக்ரோஸை பிரேக் பண்றது சுக்ரேஸ், லாக்டோஸை பிரேக் பண்றது lactase. The large part of small intestine இருக்கிறதுலே வந்து லார்ஜஸ்ட் பா பெரிய, அதாவது அளவு வயசுல பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இலியம் தான் வந்து பெருசு அப்படிங்கிறத சொல்றாங்க. Small intestine is responsible for major steps, அதாவது இன்வால்வ் இன் முக்கியமான டைஜஷன்லாம் வந்து எங்க நடைபெறுது அப்படின்னா வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் தான் நடைபெறுது. இதுதான் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதுதான் வந்து responsible for digestion of the food அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி இதுல வந்து விரல் மாதிரியான நீட்சிகள் காணப்படும் அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன்ல, அதாவது குடல் உறிஞ்சிகள்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா விழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விழி வழியா தான் உணவு வந்து நம்மளுடைய சிறுகுடல்ல இருந்து உறிஞ்சப்பட்டு ரத்தத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது. ஓகேங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. Digested there are small finger like projection present in inside wall of the small intestine called villi. ஓகேங்களா? டைஜஸ்டட் ஃபுட், அதாவது is that nutrients are absorbed through absorbed into blood through villi வழியா தான் வந்து பிளட்டுக்கு எடுத்து செல்லப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி தொண்ணூறு டு தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் அப்சர்ப்ஷன் அப்படிங்கிறது சிறுகுடல்லையே நடைபெற்றும். ஓகேங்களா? அதான் சொல்லியிருக்காங்க ninety to ninety percentage of absorption will takes place in small intestine. Absorption of எது மட்டும் போகாது, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இது எல்லாமே அப்சர்வ் பண்ணிடும். ஒரே ஒரு விட்டமின் மட்டும், விட்டமின்ஸும் எல்லா விட்டமினும் அப்சர்வ் ஆயிரும், எக்ஸப்ட் விட்டமின் கேவை தவிர மீதி எல்லா விட்டமின்ஸும் அப்சர்வ் ஆயிரும். அப்போ விட்டமின் கே வந்து எங்க அப்சர்வ் ஆகும்னா பெருங்குடல்ல தான் அப்சர்வ் ஆகும். அதே மாதிரி எல்லா மினரலும் வந்து அப்சர்வ் சிறுகுடல்லையே ஆயிரும், எக்ஸப்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இது மூணும் வந்து பெருங்குடல்ல தான் வந்து அப்சர்வ் ஆகும். யூஸ்வலி ஹெர்பிவோர்ஸ் ஹேஸ், அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஹெர்பிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தாவரங்களை உண்ணக்கூடிய உயிரினத்தம் வந்து என்ன அப்படின்னா ஸ்மால் இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய சிறுகுடல் வந்து ரொம்ப பெருசாக காணப்படும். ஏன் அப்படின்னா அது செல்லுலோஸ் செல்லுலோஸை டைஜஸ்ட் பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை, அதை டைஜஸ்ட் பண்றதுக்காக பெருசா கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ்ல அதே தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல ஒரு டைம் பார்த்துடலாம். சிறுகுடல் சிறுகுடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்க இருக்கு அப்படின்னா வயிற்றையும் பெருங்குடலுக்கும் நடுவுல இருக்கு அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிறுகுடல்ல வந்து எவ்வளவு நீளத்துல இருக்கும் அப்படின்னா நாலு டு நாலு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு மீட்டர் நீளத்துல இருக்கும். மூன்று பகுதியாக, இங்கிலீஷ்லயும் டியோடினம் தான், தமிழ்லயும் டியோடினம் தான். ஓகேங்களா? டியோடினம், ஜீஜினம், இலியம். டியோடினம் அப்படிங்கிறது சிறுகுடல்ல இருக்கக்கூடிய சிறிய பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த டியோடினத்துலதான் வந்து என்ன வந்து இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எதுவும் மிஸ் ஆன மாதிரி இருக்கு. அதாவது இரண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒரு பாயிண்ட் மிஸ் ஆயிருக்கு. இங்கிலீஷ்ல பார்த்தோம்ல என்ன அப்படின்னா வந்து பித்த நாளமும் அதுக்கப்புறம் கணைய நாளமும் வந்து எங்க இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா இந்த சிறுகுடல்ல டியோடினம் பகுதியில தான் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அதான் இரண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, பெரும்பாலான செரிமானம் மற்றும் உறிஞ்சுதல் வந்து எங்க நடைபெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜீஜினம் வழியாக தான் நடைபெறும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜீஜனத்துல என்ன சுரக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மால்டேஸ், சுக்ரேஸ், லாக்டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நொதிகள் சுரக்கும். மால்டேஸோட வேலை மால்டோஸை செரிப்பது, சுக்ரேஸோட வேலை சுக்ரோஸ், லாக்டேஸோட வேலை லாக்டோஸ் இருக்குது. இதெல்லாம் இது மூணுமே என்னன்னா கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்ல உள்ள பார்த்தோம் அப்படின்னா சுகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சிறுகுடலோட மிகப்பெரிய பகுதி அப்படின்னா இலியம். ஓகேங்களா? இந்த இலியம் தான் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனோட கனெக்ட் ஆயிருக்கும், அதாவது பெருங்குடலோட கனெக்ட் ஆயிருக்கும். சிறுகுடல் தான் உணவு செரிமானத்தில் முக்கிய பங்கு மேற்கொள்கிறது. அதே மாதிரி இதுல வந்து என்னன்னா சிறிய விரல் போன்ற நீட்சிகள் காணப்படும். அதான் வந்து குடல் உறிஞ்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குடல் உறிஞ்சிகளோட வேலை என்ன அப்படின்னா வந்து ஊட்டச்சத்துக்களை வந்து உறிஞ்சு பிளட்டுக்கு கொடுக்கறது. ஓகேங்களா? செரிமானம் அடைந்த உணவுகள், அதாவது ஊட்டச்சத்துக்கள் குடல் உறிஞ்சிகள் மூலம் ரத்தத்தில் கலக்கப்படுகிறது.
தொண்ணூறு டு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் உறிஞ்சுதல் நிகழ்வு இங்கே நடைபெறுது. மீதி இருக்கக்கூடிய பத்து அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் தான் பெருங்குடல்ல நடைபெறும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புக்கள் இது எல்லாமே இங்க உறிஞ்சப்படுது. எக்ஸ்ட்ரா வந்து என்னன்னா விட்டமின் கேவை தவிர எல்லா விட்டமினும் வந்து சிறுகுடல்லையே உறிஞ்சப்படும். அதே மாதிரி மினரல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தாது உப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சோடியம், பொட்டாசியம், கால்சியம் தவிர மீதி அனைத்தும் அனைத்து மினரல்ஸும் வந்து சிறுகுடல்லையே உறிஞ்சப்படும். தாவர உண்ணிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தாவரத்தை உண்ணக்கூடிய உயிரினம் அப்படின்னா சிறுகுடல் வந்து நீண்டு காணப்படும். காரணம் என்ன அப்படின்னா செல்லுலோஸை செரிமானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால அதோடைய சிறுகுடல் வந்து பெருசா காணப்படும் சொல்றாங்க. இதான் பார்த்தோம் முன்னாடி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெருங்குடல். பெருங்குடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது large intestine is the part of digestive system between. Large intestine அப்படிங்கிறது எது எதுக்கு நடுவுல பார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கும் ஆனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மலவாய்க்கும் இடையில இருக்கக்கூடிய பார்ட் தான் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன். இதோடைய லென்த் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறுகுடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எவ்வளவு லென்த் இருந்துச்சு? நாலு புள்ளி அஞ்சு டு ஏழு மீட்டர் வரலும் லென்த் இருந்துச்சு. இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது, ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் லென்த் தான் இருக்கு. அதே மாதிரி at the junction of the large intestine small intestine ரெண்டும் சந்திக்க பகுதியில ஒரு உறுப்பு காணப்படுது. என்ன உறுப்பு அப்படின்னா வந்து அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல்வால் காணப்படுது. இது என்ன அப்படின்னா வந்து ஒரு பயனுள்ள ஆர்கனான்னு பார்த்தா பயனற்ற ஆர்கன், அதனாலதான் வந்து வெஸ்டீஜியல் ஆர்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அஞ்சு டு பத்து சதவீதமான அப்சர்ப்ஷன் எங்க நடக்குது அப்படின்னா வந்து எங்க இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன்ல நடக்குது. மீதி தொண்ணூறு டு தொண்ணூத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிறுகுடல்ல தான் நடைபெறும். ஓகேங்களா? வாட்டர் வந்து எங்க உறிஞ்சப்படுதுங்கிற கேள்வி கேட்பாங்க. எங்க அப்படின்னா வந்து பெருங்குடல்ல தான். மெடிசன்ஸ், நம்ம சாப்பிடக்கூடிய மெடிசன்லாம் எடுத்துக்கிறோம், அதுவும் வந்து பெருங்குடல்ல தான் உறிஞ்சப்படுகிறது. விட்டமின் கே, அதுக்கப்புறம் வந்து சோடியம், பொட்டாசியம், கால்சியம், இது மூணும் லார்ஜ் இன்டெஸ்டைன்ல உறிஞ்சப்படுகிறது. லார்ஜ் இன்டெஸ்டைன் வந்து மூணா பிரிக்கிறாங்க பிரிக்கிறாங்க appendix, caecum, ascending colon, transverse colon, descending colon, sigmoid colon, rectum and anus அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. பிக்சர்ல பின்னாடி பார்க்கலாம். The large intestine connected to which part of the small intestine? அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைனோட எந்த பகுதியில வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இலியம்ல தான் கனெக்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? இலியம்ல தான் கனெக்ட் ஆயிருக்கும். There is no digestion process occur here. இந்த இலியம் அப்படிங்கிற பகுதியில வந்து டைஜஷன் அப்படிங்கிறது நடக்காது, உறிஞ்சப்படுறது தான் இங்க நடைபெறுது. மேக்சிமம் ஆஃப் உறிஞ்சப்படுறது தான் நடைபெ நடைபெறுது. இங்க வந்து என்ன டைஜஷன் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெருங்குடல்ல டைஜஷன் எதுவும் நடக்கப்படுறது இல்லை. ஓகே, அப்சர்ப்ஷன் தான் நடக்குது.
முன்னாடி பார்த்தோம்ல, அதோட பார்ட்ஸ் மட்டும் ஒரு டைம் பார்த்துக்கலாம் எங்க இருக்கு அப்படிங்கறத. சரி, அது அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் வால். அதுக்கடுத்து கேசியம், ஓகேங்களா, இலியமோட கனெக்ட் ஆயிருக்கும். Ascending colon, transverse colon, descending colon. இந்த இடத்துல இந்த வளைவு பகுதி வந்து சிக்மாய்ட் காலன், சிக்மாய்ட் ஃபிளக்ஷர்னு சொல்றாங்க. இப்படியே ரெக்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலக்குடல் வழியாக மலவாயில கனெக்ட் ஆயிரும், அதோட முடிஞ்சிரும், வெளியே போயிரும் தேவையில்லாத உணவுகள். இந்த பெருங்குடலுடைய தமிழ் டிரான்ஸ்லேஷன் மட்டும் பார்த்துக்கலாம். பெருங்குடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறுகுடல் மற்றும் ஆசன வாய்க்கு நடுவுல இருக்கு. ஓகேங்களா, இடையே உள்ள செரிமான அமைப்பு. அதே மாதிரி எவ்வளவு நீளம் அப்படின்னா ஒண்ணு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்காங்க. பெருங்குடல் சிறுங்குடல் இது ரெண்டையும் வந்து எந்த இடத்துல இணைக்குது அப்படின்னு சொன்னா ரெண்டும் இணையற பகுதியில குடல்வால் காணப்படுது. அதே மாதிரி இது வந்து வெஸ்டீஜியஸ் உறுப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த குடல்வால் அப்படிங்கிறது வெஸ்டீஜியஸ் உறுப்பு தான். தமிழ்லையும் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் பாத்துக்கிறது தான் பெட்டர். அதுக்கடுத்து அஞ்சு டு பத்து சதவீதம் உறிஞ்சுதல் அப்படிங்கிறது எங்க நடைபெறுதுன்னா இங்கதான் நடைபெறுது. எங்க செரிமானம் நடைபெறுமான்னு கேட்டா பெருங்குடல்ல செரிமானம் நடைபெறாது. அதாவது சிறுகுடல்ல உறிஞ்சப்படாத vitamin K, sodium, potassium, calcium இது மூன்றும் வந்து எங்க உறிஞ்சப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருங்குடல்ல தான் உறிஞ்சப்படும். தண்ணீர், மருந்து இதெல்லாம் வந்து எங்க உறிஞ்சப்படும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து பெருங்குடல்ல தான் உறிஞ்சப்படும். ஓகேங்களா, இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா சீக்கம், ஏறு பெருங்குடல், இறங்கு பெருங்குடல், குறுக்கு பெருங்குடல், அதுக்கடுத்து நெளி பெருங்குடல், மலக்குடல், மலவாய் இதெல்லாம் வந்து பெருங்குடலை பார்ட் பார்ட்டா பிரிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி பெருங்குடலும் சிறுகுடலும் கனெக்ட் பண்ற பகுதி அப்படின்னா இலியம் அப்படிங்கிற பகுதி தான். அது சிறுகுடல்லையே பார்த்தோம். ஓகேங்களா, பெருங்குடல்ல எந்த ஒரு செரிமான நிகழ்வும் நடைபெறுவதில்லை, உறிஞ்சுதல் நிகழ்வு மட்டும்தான் நடைபெறுது. அதுவும் வந்து அஞ்சு டு பத்து சதவீதம் தான் நடைபெறுகிறது. ஓகேங்களா, அப்ப இதோட digestive system முடியுது. இதுக்கப்புறம் வந்து previous year question discussion next கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you. மறக்காம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.